शङ्खभृन्नन्दकी चक्री शार्ङ्गधन्वा गदाधरः रथाङ्गपाणिरक्षोभ्यः सर्वप्रहरणायुधः।
Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 1000வது திருநாமம், நிறைவு திருநாமம் சர்வ பிரகரணாயுதகா என்பது. இப்போ இதற்காக ஒரு கதையை பார்ப்போம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா ஒரு பெரிய காட்டு பகுதிக்கு அவர் தான் அரசர். ஒரு பெரிய காடு. அந்த காட்டுக்குள்ள நீங்க எவ்வளவு வேணாலும் போகலாம், ஆனா காட்டுலேருந்து வெளியில வர முடியாது. அந்த காட்டுக்கு அவர் ராஜா. அவர் என்ன பண்ணாராம், ஒரு தேர் ஒன்றை உருவாக்கி அந்த தேருக்கு மேல ஒரு சிம்மாசனத்தை போட்டு அந்த சிம்மாசனத்துல ஏறி உட்காந்து ரெண்டு குதிரைகளை பிடிச்சு அந்த தேர்ல பூட்டி அந்த குதிரைகளை ஓட்டி கொண்டு காட்டுக்குள்ளேயே போனாராம். இவர் என்ன நினைச்சு போனார்னா, இந்த காட்டை நாம் கடந்து விடலாம் அப்படின்னு நினைச்சு போறார். ஆனா ஒரு 5 மதம் பிடிச்ச யானை வந்துதான். அந்த 5 யானைகள் வந்து பல பாச கயிறுகளால இந்த தேரை பிடிச்சு கட்டி இழுத்து இவனையும் கீழே சாய்த்து தேரையும் குடை சாய்த்தன. ஆள் கீழே விழுந்துட்டான், கவுந்துட்டான். சரி, கவுந்தப்புறம் என்ன ஆனான்னா அத்தோட அவன் விழல. அடுத்து என்ன பண்ணான்னா இன்னொரு தேரை உருவாக்கினான். அந்த தேர்ல ஒரு சிம்மாசனம் போட்டான், 2 குதிரையை கட்டினான், ஏறி உக்காந்தான். மறுபடியும் நான் பயணிக்க போறேன்னு போனான். மறுபடியும் 5 யானை வந்தது. நல்ல மதம் கொண்ட யானை. தேரை பிடிச்சது, இழுத்துது, அடிச்சு சாச்சுது, கீழே விழுந்துட்டான், போயிட்டான். இந்த கதை அடியேன்னு சொல்லல, சம்சார சாம்ராஜ்யம் என்ற நூலிலே சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் இந்த கதை சொல்றார். அப்படியா? அப்ப அந்த ராஜா யாருன்னா, அந்த ராஜாவை எங்கேயோ தேடாதீங்க, நாம ஒத்தொத்தரும் தான் அந்த ராஜா. ஒவ்வொரு ஜீவாத்மாவும் அந்த ராஜா. அவன் எங்க இருக்கான்னா ஒரு பெரிய காட்டுல இருக்கான். காட்டுலேருந்து வெளியிலேயே வர முடியாது. அதுதான் சம்சாரம், உலகியல் வாழ்க்கைங்கிற காடு. சம்சாரம்னா சில பேர் உபன்யாசத்துல பக்கத்துல பாப்பா, அது மின்சாரம், அது ஷாக் அடிக்கும், அது வேற. இந்த சம்சாரம் என்பது பிறந்து பிறந்து இறத்தல், மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து இறத்தலாகிய பிறவி, அதுதான் பெரிய காடு. அதுல என்ன பண்றான், இந்த சரீரம்ங்கிற தேர்ல ஏறி உட்காந்துக்கிறான். அதுல சிம்மாசனம் என்னன்னா முன்வினை, கர்ம வினை, நிறைய பாபங்கள்லாம் பண்ணியிருக்கான், அதுதான் சிம்மாசனம். அதை சிம்மாசனமா போட்டு உடம்புங்கிற தேர்ல ஏறி உட்காந்து 2 குதிரை, விருப்பு வெறுப்பு, ராகம் துவேஷம் என்பார்கள், விருப்பு வெறுப்பு, அதை 2 குதிரையா பூட்டி இந்த உலகியல் வாழ்க்கைக்குள்ள இவன் நடமாடும் போது 5 யானைகள், அதுதான் நம்ம ஐம்புலன்கள், மெய் வாய் கண் மூக்கு செவி, அஞ்சும் பலமான யானைகள் போல் வந்து இவன் பகவானை பார்க்கணும்னு நினைச்சாலும் கண்ணு கண்டதை பாருங்கும். இவன் நல்ல பகவன் நாமாவை கேட்கலாம்னு நினைச்சா காது கண்டதை கேட்க சொல்லும்.
நாக்கு வம்பு பேசும். அப்ப இந்த ஐம்புலன்களும் மத யானைகள் போலே வந்து இந்த தேரை இழுத்து தெருவுல விடுறதுங்கிற மாதிரி இவனை பிடிச்சு இழுத்து கீழே தள்ளிடுறது. அதனால இந்த வாழ்க்கையே வீணடிச்சு விழுந்துடுறான். விழுந்தாலும் என்னன்னா எஸ்கேப் கிடையாது. அடுத்த தேர், அதாவது அடுத்த உடல்ல போய் உக்காடுறான், மறுபிறவிக்கு போறான். அடுத்த தேர்ல உக்காந்தாலும் இதே மாதிரி விருப்பு வெறுப்புன்னு ரெண்டு குதிரையை பூட்டிண்டு இதே மாதிரி கர்ம வினைங்கிற சிம்மாசனத்துல உட்காந்து உலகியல் வாழ்க்கைங்கிற காட்டுல பயணித்தா ஐம்புலன்கள் யானை மாதிரி வந்து அடிச்சு இவனை சாச்சுடுறது. அப்போ எத்தனை பிறவிகள் மாறி மாறி பல பிறப்பும் பிறந்தாலும் இதே மாதிரி இந்த புலன்கள் இவனை அடித்து கீழே தள்ள, அகங்காரம் மமகாரம்னு துர்குணங்கள் வளர, இந்த சரீரம்ங்கிற அடுத்தடுத்த தேர் தான் மாறிக்கொண்டே இருக்கிறதே ஒழிய இந்த பிறவிங்கிற காட்டிலேருந்து அவன் வெளியில வந்த பாடில்ல. இப்படியே தான் இந்த ஜீவாத்மா சுற்றி கொண்டிருக்கிறான். இப்படி இந்த ஜீவாத்மா சுத்தும் போது பகவான் மேலேருந்து பாக்குறானா, ஏண்டா இவனுக்கு நான் ஒரு தேர் எதுக்கு கொடுத்தேன்? இந்த காட்டுல கஷ்டப்படுறான், இந்த காட்டுல இருந்து தப்பிச்சு வெளியில வரத்துக்காக இவனுக்கு தேரை கொடுத்தா இவன் ஒரு தேரை கீழே போட்டு அடுத்த தேர்ல ஏறி உக்காந்து அதையும் போட்டு அடுத்ததுல உக்காந்து இவன் வெளியில வரதா தெரியல. இவனை காப்பாத்த நாமா ஏதாவது பண்ணாலே ஒழிய இவன் இனிமே நம்ம கிட்ட வரமாட்டான். இந்த காட்டுல இருந்து இவன் தப்பிக்கணும்னா நாம தான் அனுகிரகம் பண்ணணும்னு பகவான் நினைக்கிறானாம். அப்படி நினைச்சிட்டு என்ன பண்ணாராம், தன்னுடைய சங்கு சக்கரம் அந்த திவ்யாயுதங்கள்லாம் ஏந்தின்னு இருக்கார். அப்படியே அந்த திவ்யாயுதங்களை நோக்கி லேசா perumal பார்த்தாராம். இவர் பார்த்ததுதான் தாமதம். சக்கரத்தாழ்வார், பாஞ்சஜன்ய சங்கு, ஷார்ங்கம் என்னும் வில், அவருடைய நந்தகம்ங்கிற வாள், கௌமோதகிங்கிற கதை, அதெல்லாம் புறப்பட்டு வந்துடுறதாம் பூமிக்கு. வந்து சக்கரத்தாழ்வாருக்கு சுதர்சனர்னு பேரு. சுதர்சனம்னா நல்ல பாதையை காட்டுவது. இப்ப நம்மாள் அடுத்த சரீரம்ங்கிற தேர்ல ஏறி உட்காந்து எங்க போறதுன்னு தெரியாம யானைகள்லாம் வந்து தாக்கின்னு இருக்கு. அப்ப சக்கரத்தாழ்வார் வந்து இவனுக்கு வழி காட்டுகிறார். சுதர்சனம், இதுதாண்டா நல்ல பாதை, இந்த பாதையில் போனால் பிறவிக்கடல்ல இருந்து நீ வெளியேறலான்னு வழிகாட்டுறார். அவர் வழிகாட்டினா மட்டும் போருமா, ஒரே இருட்டா இருக்கு, அந்த இருட்டை யாராவது அறுத்து தள்ளணுமே. பார்த்தா பெருமாளுடைய நந்தகம்ங்கிற வாழ் வரது, இருளை அறுத்து தள்ளி அது ஒளி தருகிறது. அங்க ஒளி இருந்தா போருமா, இங்க ஒளி ஞான ஒளி வேணுமேனா பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கு ஓம்கார வடிவத்திலேயே இருக்கும். அது வேதாந்த ஞானத்தை இவனுக்கு கொடுக்கிறது. அதெல்லாம் ஆச்சு. இவன் உட்கார்ந்திருக்க சிம்மாசனமே ஆட்டங்கான சிம்மாசனம், பாபம் கர்ம வினை அல்லவோ ஆசனமா இருக்கு. கௌத்துருமேனா ஷார்ங்கம்ங்கிற வில்லு இருக்கே, அது பானங்களை எல்லாம் போட்டு இந்த பாபங்கள் ஒண்ணுமில்லாம பண்ணி அவன் சிம்மாசனம் நிலைத்து நிற்கும்படி ஷார்ங்க வில் செய்கிறது. அதுக்கப்புறம் அவனுக்கு பக்தி நன்னா வளரணுமே, கௌமோதகி என்னும் கதை அது அவனுக்கு பக்தி வடிவிலான ஞானத்தை கொடுக்கிறது. அப்போ பெருமாளே வரல, அவரே ஒண்ணும் பண்ணல, இந்த ஆயுதங்கள்லாம் புறப்பட்டு வந்தது. அப்போ இந்த பிறவி என்னும் காட்டிலே சரீரம்ங்கிற தேர்ல உட்காந்து எந்த திசையில போறதுன்னு தெரியாம தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய இந்த ராஜா, சம்சார சாம்ராஜ்யத்துக்கு ராஜான்னு சொல்லிட்டு இருக்கிற ஜீவாத்மாவுக்கு சக்கரத்தாழ்வார் வழிகாட்டுகிறார். பாஞ்சஜன்யம் என்னும் சங்கு ஞானத்தை கொடுக்கிறார். நந்தகம்ங்கிற வாள் இருட்டை விலக்கி கொடுக்கிறது. கௌமோதகிங்கிற கதை பக்தியை வளர்த்து கொடுக்கிறது. ஷார்ங்கம்ங்கிற வில் தடையாகிய பாபங்களை போக்குகிறது. இப்ப நம்மால் பயணிக்க தொடங்குகிறான். பயணிக்க பயணிக்க கடோபனிஷத் சொல்றது, ஆத்மானம் ரதினம் வித்தி ஷரீரம் ரதமேவச்ச புத்திம் து சாரதிம் வித்தி மனః பிரகிரகமேவச்ச இந்திரியாணி ஹயான் ஆகுஹு சோத்வனః பாரமாப்னோதி தத்விஷ்ணோ பரமம் பதம். இப்ப இந்த ஜீவாத்மா சரீரம்ங்கிற தேர்ல உட்கார்ந்து இப்ப பகவானுடைய அருள் என்ற சிம்மாசனத்தோடு அமர்ந்து கொண்டு இப்ப பயணிக்க தொடங்குகிறான். மனத்தை கடிவாளமாக பயன்படுத்துகிறான். யானைகள்லாம் நடுவுல வந்தாலும் பகவானுடைய திவ்யாயுதங்கள் வந்து காப்பாத்துறது. அப்ப இந்த தேர் போக வேண்டிய இலக்கு என்னன்னா தத் விஷ்ணோ பரமம் பதம், நாராயணனுடைய திருவடி பரமபதமாகிய வைகுண்டம், அதை நோக்கித்தான் போகணும்னு இவன் அந்த பயணத்தை மேற்கொள்றான். அதுக்கு நீயே கதின்னு பகவான்கிட்ட சரணாகதி பண்றான். உடனே பகவான் பார்த்தானா, ஐயோ எங்கிட்ட சரணாகதி பண்ணிட்டானே. கூட மகாலட்சுமி தாயார் சொல்றா, பாருங்க நீங்க தான் கதின்னு சரணாகதி பண்ணிட்டான் நம்ம குழந்தை, இனி இவனை காப்பாத்தாம இருக்கக்கூடாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கோ, எத்தனை தேர் அவன் மாறி இருக்கான்னு யோசிச்சு பாருங்கோன்னா. நாமெல்லாம் இந்த பிறவி இப்ப இருக்கோம்னு நினைச்சுட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நாம எத்தனை எத்தனை பிறவிகள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்போம்னு யோசிச்சு பாருங்க. அடுத்து மகாலட்சுமி இன்னொரு விஷயமும் சொன்னா, ஏதோ இந்த தேர் தான் ப்ராப்பர் ரூட்ல போயிட்டு இருக்கு, ஒருவேளை இதுல இருந்து கவுந்தான்னா அடுத்த தேர் எப்படி இருக்கும்னு தெரியாதுன்னா. ஏன்னா இப்ப நமக்கு நல்ல ஜென்மா பாரத தேசத்துல பக்திமான்கள் குடும்பத்துல கிடைச்சிருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டோம்னா அடுத்து எந்த நாட்டுல எங்க எப்படி போய் பிறப்போம்னு தெரியாது. அதனால தாயார் சொன்னா, இவனுக்கு இப்ப நல்ல புத்தி வந்துருத்து, இப்ப நீங்க காப்பாத்தினாலே ஒழிய இனிமே உங்களுக்கு ஆளே கிடைக்க மாட்டா, பாத்துக்கோங்கன்ட்டா தாயார். அதனால perumal பார்த்தார், இனியும் இவனை ரட்சிக்காம விடப்படாதுன்னு சொல்லி இவன் சரணாகதி பண்ணிட்டான். நானே உபாயமாக இருந்து நானே சாதனமாக இருந்து இவனுக்கு மோட்சத்தை தருகிறேன்னு சொல்லி இந்த ஜீவாத்மாவை ரட்சித்து perumal மோட்சம் கொடுக்கிறாராம். Okay, of course final stage Perumal தான் மோட்சம் கொடுத்தார், சந்தேகம் இல்லை. ஆனா அவர் மோட்சம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இவனுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தது யாருன்னா பெருமாளுடைய திவ்யாயுதங்கள். இது சம்சார சாம்ராஜ்யத்துல பிள்ளைலோகாச்சாரியார் சாதிக்கிறார். தன்னுடைய ஆழ்வார்களை அனுப்பி, இந்த இடத்துல ஆழ்வார்கள்னா சக்கரத்தாழ்வார், பாஞ்சஜன்ய ஆழ்வார், இப்படி அவருக்கு திவ்யாயுதங்களாக இருப்பவர்கள். இன்னொரு கோணத்தில் அவர்கள் தான் ஆழ்வார்களாகவும் வந்து அவதரிச்சாங்கிறது நீங்களும் அறிவீர்கள். அப்போ இந்த திவ்யாயுதங்கள் எப்படின்னா, Perumal தான் வந்து அனுகிரகம் பண்ணணும்னு இல்லை. ஒரு பக்தன் கஷ்டப்படுறான், இப்படியே சுத்தின்னு இருக்கான்னு தெரிஞ்சதுன்னா பெருமாளுக்கு முன்னாடி அவருடைய ஆயுதங்கள் வந்து நமக்கு உதவி செஞ்சிருமா, அதுவே நல்ல வழியை காமிச்சு கொடுத்துரும். அப்புறம் perumal அனுகிரகம் பண்றதுங்கிறதெல்லாம் எப்படின்னா ஒரு நாம்கே வாசுன்னு சொல்ற மாதிரி ஆயுதமே வந்து, ஏன்னா சக்கரத்தாழ்வாரே வந்து வழி காமிச்சுட்டார், பாஞ்சஜன்யமே ஞானத்தை கொடுத்துருத்து, கௌமோதக்கியே பக்தியை வளர்த்துருத்து, சார்ங்கவில்லே தடைகளை போக்கெடுத்து, நந்தகம்ங்கிற வாளே இருட்டை போக்கெடுத்து, அப்புறம் perumal இனியும் சும்மா இருந்தா அப்புறம் நமக்கு என்ன வேல்யூன்னு அவர் காப்பாத்துறார். அப்ப இந்த ஆயுதங்கள் எப்படின்னா, பெருமாளுக்கு தான் நாம பக்தர்கள், ஆனா அவருக்கு பக்தன்னு நாம இருந்தோம்னா அவருக்கு முன்னாடி ஆயுதங்கள் வந்து காப்பாத்திடுமா. இதை நம்ம லாங்குவேஜ்ல சொல்லணும்னா சில பேர் சொல்லுவா, சார் இந்த வேலையெல்லாம் முடிக்க நான் வர வேண்டாம் சார், என் சிஷ்யனே பண்ணிடுவான்பா. அது போல நம்மளை காப்பாத்துறதுக்கெல்லாம் நேரா perumal தான் வரணும்னு இல்லை, அவருடைய ஆயுதங்களே அந்த காரியத்தை பண்ணிடும். இப்படிப்பட்ட சிறப்பான ஆயுதங்களை, அவனுக்கும் முந்தி வந்து நம்மை ரட்சிக்கக்கூடிய ஆயுதங்களை அவன் கொண்டிருப்பதால் தான் சர்வ பிரகரணாயுதகா என்று அழைக்கப்படுகிறார். சர்வனா அனைத்து விதங்களிலும், பிரகரணனா நம் எதிரிகளை அழிக்கக்கூடிய. இங்க பராசர பட்டர் பெருமாளுடைய எதிரின்னு சொல்லல, பக்தர்களை துன்புறுத்தக்கூடிய இந்த பிறவி பிணியில நம்ம பாபங்கள், அதுதான் சம்சார சாம்ராஜ்யம்னு பார்த்தோமே, அதுல என்னென்ன எதிரிகள் இருக்கோ அந்த எதிரிகளை அழிக்கக்கூடிய ஆயுதகா, ஆயுதங்களை உடையவர். அப்போ சர்வ பிரகரணாயுதகா, அடியார்களுடைய எதிரிகளை போக்கக்கூடிய அனைத்து வித ஆயுதங்களையும் கொண்டவர் என்று பொருள். பராசர பட்டர் ரொம்ப டீட்டெயில்டா வியாக்கியானம் பண்றார். எப்படின்னா பகவானுடைய அந்த திவ்யாயுதங்கள் எப்படி இருக்கின்றன, அதற்கு வரிசையாக பல வர்ணனைகள் பராசர பட்டர் கொடுக்கிறார். ஸ்வநிஷ்டானாம், இந்த ஆயுதங்கள் யாருக்கு உதவி செய்கின்றன, ஸ்வநிஷ்டானாம் பகவானே கதின்னு இருப்போருக்கு, சர்வ அனிஷ்ட உன்மூல இத்ரிணி, அவர்களுடைய எல்லா கஷ்டங்களையும் போக்க வல்லவையாக, அசங்கேயானி எண்ணிலடங்காத ஆயுதங்கள். நாம ஏதோ 8 ஆயுதம் 16 ஆயுதம்னு நம்முடைய புத்திக்கு அனுபவிக்கிறோம், இவ்வளவுதான் இல்லை, எண்ணிலடங்காத ஆயுதங்களை கொண்டவன். அமரியாத சாமர்த்தியானி ஆத்மோச்சிதானி, எதிரிகளை வீழ்த்த வல்லவை, பகவானுக்கு ஏற்றவை, அவனுக்கு ஏற்ற ஆயுதங்களா, அவன் திருமேனையில இருந்தாதான் அழகுங்கிற மாதிரி உள்ள ஆயுதங்கள். மேலும் ஆபரண விகல்பியானி, அசுரர்கள் கண்ணுக்குத்தான் அவை ஆயுதங்கள், நம்ம கண்ணுக்கு அவை ஆபரணங்கள். ஏன்னா நம்மளை காப்பாத்துற அதை போய் ஆயுதம்னா சொல்லுவா. இப்போ மத்தவா பார்த்தா perumal கையில சக்கரம் ஆயுதம், நம்மளை பொறுத்த வரைக்கும் perumal கையில பிரேஸ்லெட்டுன்னு தான் சொல்லணும். அது ஜெய ஹேதீஷ லக்ஷ்மீஷ பாகு அலங்கார பூத்தான்னார் நடாதுரம்மாள். இது பாருங்கோ, இன்னொரு மேட்டர் சொல்றேன். இந்த 3வது வால்யூம் புக்கு சங்கரா டிவில இருந்து போட்டிருக்கா இல்லையா, சக்கரத்தாழ்வாரை குறித்து ஹேத்தி புங்கவஸ்தவம்னு ஒரு ஸ்துதி அந்த புக்ல இருக்கு.
வரலாற்றில் முதன் முதலில் எழுந்த சக்கரத்தாழ்வார் துதி அது. நடாதூரம்மாள் பண்ணின சக்கரத்தாழ்வார் துதி அர்த்தத்தோடு அந்த புத்தகத்தில் உள்ளது. உலகத்திலே முதன் முதலில் உருவான எக்ஸ்க்ளூசிவ் சக்கரத்தாழ்வார் துதியான ஹேத்தி புங்கவஸ்தவம் அர்த்தத்தோடு இந்த புத்தகத்தில் உள்ளது. அதனால மூன்றாம் வால்யூம் புத்தகம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகையினால அந்த சக்கரத்தாழ்வார் ஆபரணமாகத்தான் இருக்கார். அதனாலதான் பட்டரும் ஆபரண விகல்பியானி சதா சர்வத்திர சர்வதா சர்வ பிரகார சமாஸ்ரித சம்ரக்ஷ தீர்க்க சத்ர தீட்சிதானி, அவையெல்லாம் உறுதியோட இருக்கான். பக்தர்களுக்கு எப்ப எங்க என்ன ஆபத்து வந்தாலும் நாங்க முந்திண்டு போய் காப்பாத்துவோம்னு உறுதி எடுத்தவையாக சபதம் செய்தவையாக அந்த ஆயுதங்கள் இருக்கின்றன. சர்வைஸ்வர்ய துரந்தராணி அந்யானி அப்பி திவ்யாயுதானி அஸ்யேதி சர்வ பிரகரணாயுதகா. என்னைக்காவது இவ்வளவு நீளமான வியாக்கியானம் நீங்க கேட்டிருக்கீங்களா? லாஸ்டா ஒரு வரி சொல்லுவேன். இது 1000வது திருநாமத்துக்கு மட்டும் இவ்வளோ டீப்பா பராசர பட்டர் அர்த்தம் சாதிச்சார். அதனாலதான் கதையும் ரொம்ப யோசிச்சு ஒரு ரகசிய கிரந்தமான சம்சார சாம்ராஜ்யத்திலேருந்து அடியன் சொன்னேன். ஏன்னா அவ்வளோ டீட்டெயில்டு வியாக்கியானம் இதுக்கு மட்டும் கொடுத்துட்டார். அதனால பகவானுக்கு ஏற்றவையாக, அடியார்களின் எல்லா கஷ்டங்களையும் போக்க வல்லவையாக, பகவானுக்கு முந்தி வந்து நமக்கு உதவுபவையாக, ஆபரணம் போல் தெரிபவையாக, அவனுக்கே உரித்தானவையாக, அடியார்களை காப்பேன் என்ற உறுதி பூண்டவையாக, இப்படிப்பட்ட சிறப்பான ஆயுதங்களை கையில் ஏந்தி நமக்கு ஒரு கஷ்டம்னா, பிறவி பிணியில கஷ்டப்படுறோம்னா perumal வரத்துக்கு முன்னாடி அவரோட ஆயுதங்கள் வந்து உதவும். அதனாலதான் சர்வ பிரகரணாயுதகா, அனைத்து விதமான அடியார்களின் எதிரிகளை போக்க வல்ல ஆயுதங்களை கொண்டவர் சர்வ பிரகரணாயுதகா. இதுக்கு ஏன் அடியேனின் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் வில்லூர் சுவாமி அந்த சாம மந்திரம் சொல்ல சொன்னார்? என்ன காரணம்னா, அந்த மந்திரம் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம்னா, பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே பிரபுர்காத்ராணி பரியேஷி விஸ்வதா அதப்த தனூர் நததாமோஷ்ணுதே ஸ்ருதா சயித்வஹந்த சந்ததாசத என்று. அதுக்கு என்ன அர்த்தம்னா, பகவானுடைய சக்கரப்புரி, சக்கராயுதம் இருக்கு இல்லையா, அந்த சக்கரப்புரி யாருடைய தோள்ல இருக்கோ அவ வைகுண்டத்தை நிச்சயம் அடைஞ்சிடுவா. சங்க சக்கரப்புரி, பஞ்சசம்ஸ்காரம் சமாசிரயணம்னு சொல்றோமே, சமாசிரயணத்தை பத்தி சொல்லக்கூடிய வேத மந்திரம் அது. அதப்த தனூஹு நததாமோஷ்ணுதே, யாருடைய தோள்களிலே காய்ச்சப்பட்ட அதாவது அந்த சூடான தீயில் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்த்திரு சக்கரத்தின் கோயில் பொலி, அந்த சங்கு சக்கர முத்திரை யாருடைய தோள்களிலே இருக்கிறதோ அவ பகவானுடைய திருவடியை வைகுண்டத்தை அடைவார்கள்னு இருக்கு. அப்ப வேதம் என்ன சொல்லிடுத்து, உன்னருள் பெற்றவா வைகுண்டம் வருவான்னு சொல்லல, உன்னுடைய திவ்யாயுதங்களான சங்கச்சக்கர பொரிய வச்சுட்டு இருக்கவா வைகுண்டம் வருவான்னா, அப்ப பகவான் வரத்துக்கு முன்னாடி அந்த ஆயுதமே நம்மள ரட்சிச்சுடுறது. அதனாலதான் சர்வ பிரகரணாயுதகா, அடியார்களை அனைத்து விதங்களிலும் காக்கக்கூடிய சிறப்பான ஆயுதங்களை கொண்டவர்னு அழைக்கப்படுகிறார். 1000வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து சர்வ பிரகரணாயுதாய நமஹா. காஞ்சிபுரத்துல அஷ்டபுஜ பெருமாள்னு எழுந்தருளி இருக்கார் பலவித ஆயுதங்களோடு. அப்படியே ஆபிப்ராணோ ரதாங்கம் சரமசி மபயம் சங்கசாபௌ சகேட்டௌ ஹஸ்தை கௌமோதகீமப்யவது ஹரிரசௌ அங்கசாம் சம்ஹதேர் நகான்னு சொல்லி சர்வ பிரகரணாயுதாய நமஹா என்று நாம் தினமும் சொல்லி வந்தால் பகவானுடைய பஞ்ச ஆயுதங்களும் நம்ம ஒத்தத்திற்கும் துணையாக இருக்கும். நாம் எதற்கும் அஞ்ச வேண்டாம். பகவானுடைய நாமா நமக்கு துணையா இருக்கு, பகவானுடைய திவ்யாயுதங்கள் நமக்கு துணையாக இருக்கிறது. ஆகையினால தைரியமாக வெற்றி நடை போடலாம். அடுத்து நாளைய தினம் லக்ஷ்மி அஷ்டோத்தரமும் அனுபவிக்க போறோம் சரியா 6 மணிக்கு. அந்த பாதையிலும் பகவானுடைய பஞ்சாயுதங்கள் நமக்கு துணையாக இருந்து நாம் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தை கேட்டு லக்ஷ்மி கட்டாட்சத்தோடு நாம் சிறந்து விளங்க அந்த பஞ்சாயுதங்கள் நமக்கு அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.